மார்க் சுவிசேஷம் 3:5 வசனம் வாசிங்க. ஆண்டவருக்கே பிடிக்கல இருதய கடினம், ஆனா அநேக இடத்துல அதான் இருக்கு.
அவருடைய இருதய கடினத்தினிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து.
ம் ம் போதும். அப்போ அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி, தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தான். இரக்கமுள்ள தேவன் தான் இயேசு கிறிஸ்து, மகா இரக்கமுள்ள எல்லாம் சரிதான். அந்த இயேசு கிறிஸ்துவே கடும் கோபம் உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு இருதய கடினம் இருந்தா, ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இருதய கடினம், இருதய கடினம். ஆனா உங்களுக்கு அது சொன்னாலும் புரியலை. உங்களுக்கு சுவிசேஷம் கொடுக்கும்போது அது வரைக்கும் கடினமா இருக்கு, எங்களை தான் சொல்றீங்க, உங்களை தான் சொல்றீங்க. திருந்துங்க. ஏன்னா ஆவிக்குரியவங்க சொல்லக்கூடியதான ஜனங்கள் தான் நீங்க. இருதய கடினம் உங்களுக்குள்ள இருக்குமே, ஒரு வேளை ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை ஆண்டவர் விட்டுருவாரு. அடிக்க மேல அடி உங்க குடும்பத்துக்கு, அடிக்க மேல அடி உங்க பிள்ளைகளுக்கு, அடிக்க மேல அடி வீட்டில் உள்ள மற்ற நபர்களுக்கு. கொஞ்சம் யோசிங்க. ஆண்டவரே அருவருக்கிறார், ஆண்டவரே கடும் கோபமுடையவராக இருக்கிறார் இருதய கடினம் உள்ள ஜனங்களை. ஆனா இங்க இருக்கிறதுல நிறைய பேருடைய வாழ்க்கை இருதய கடினம் பிடிச்சது. சுவிசேஷம் செவி கொடுக்க மாட்டீங்க, மற்றவங்க உங்களுக்கு நல்ல ஆலோசனை அதை எடுத்துக்கிட மாட்டீங்க, உங்களுக்கு சரிஞ்சதை மட்டும்தான் பண்றீங்க. ஆனா வாழ்க்கை அப்படியே சின்ன பின்னமாகுது. ஏன்னா அந்த வாழ்க்கை எல்லாம் அப்படியே தியானம் பண்ணி பார்த்தா, ஒவ்வொரு வாழ்க்கையும் பார்த்தா ஏன் ஏன் விழுறாங்கன்னு பார்த்தா முதல் காரணம் மனக்கடினம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இப்படியெல்லாம் இருந்தா பார்வோனுடைய நிலைமை, இப்படியெல்லாம் இருந்தா தாவீது ராஜாவுக்கு ஒன்றும் ஆகல, ஆனா ஜனங்கள் பாதிக்கப்பட்ட அதான் வந்து நிற்கும். அதனால என்ன செய்யுங்க, மன கடினத்தை வெளியில வாருங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கார், இருதய கடினத்தை வெளியே வர்றதுக்கு. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36 அதிகாரம் 26 வசனம் வாசிங்க. 36:26.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
ம் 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 ஆண்டவர் வாக்கு பண்ணிருக்கார். என்ன வாக்கு பண்ணிருக்கார் தெரியுமா? கல்லான இருதயத்தை எடுத்து போடணும். அப்ப உங்களுக்குள்ள எனக்குள்ள இருதயம் கல்லான இருதயம், வைரமா இருக்கு, கெட்ட இருதயம், கடினமான இருதயம். நான் மனக்கடினம் பிடிச்சவங்கிறத நீங்க உணராம இருக்கிற வரைக்கும் ஆண்டவரால கிரியை செய்யவே முடியாது. இதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. இத்தனை வருஷம் ஆகி போச்சு, ஏன் இதுல விடுதலை கிடைக்கல தெரியுமா? ஏ கேளுங்கள் கொடுக்கப்படும் இருக்கு. அதே தேவன் சொல்றார், நீங்கள் என்னிடத்துல கேட்கவில்லை, அதனால நீங்க பெற்றுக்கொள்ளவில்லை. என்ன சொல்றாரு? நீங்கள் என்னிடத்துல கேட்கவில்லை, அதனாலே பெற்றுக்கொள்ளவில்லை. எத்தனை பேர் என் இருதயம் கடினமானது, ஏன் நான் மனக்கடினம் பிடிச்சவன், நான் ரொம்ப கொடூரமான, எத்தனை பேர் சொல்லி ஜெபம் பண்ணிருக்கிறீங்க? இருக்காது. அப்போ நீங்க உணராம இருக்கிற வரைக்கும் அந்த தேவனால என்ன செய்ய முடியாது தெரியுமா? உங்களுக்கு தரவே முடியாது. உணருங்க, நான் ரொம்ப மோசம், நான் கெட்ட இருதயம் உடையவன், நான் கெட்ட இருதயம் உடையவள், அந்த உணருங்க.
உணர்வடைஞ்சு இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணிருக்காரு தெரியுமா? கல்லான இருதயம் உடையவங்க தான் நீங்க, மன கடினம் பிடிச்சவங்க தான் நீங்க, உணர்வில்லாதவங்க தான் நீங்க, மதியீனம் பிடிச்சவங்க தான் நீங்க. ஆனா உங்களுக்கும் ஆண்டவர் எதை வச்சிருக்கிறாரா? நல்ல நவமான இருதயத்தை, சதையான இருதயத்தை வைக்கிறார். என்ன செய்யணும்? கேட்கணும். ஆண்டவரேன்னு சொல்லி அழுங்க, எனக்கு இறங்கும் ஆண்டவரே. நீ இல்ல அந்த வாழ்க்கையில ஒரு விடுதலையும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை நீங்களே பாருங்க.